ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பொது தமிழ்ல இலக்கண பகுதி, அதாவது இலக்கண பகுதியில் என்ன பார்ட் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பண்பு பெயர், பண்புத்தொகை, இருபெயரொட்டு பண்புத்தொகை, இந்த மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் இருக்கு. ஸோ இந்த மூணையும் சேர்த்து ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அதோட டெஃபினிஷன், அதாவது விளக்கம் என்னன்னு பார்த்துடலாம். பண்பு பெயர், பண்பு பெயருங்கிறதுக்கு என்ன டெஃபினிஷன் பார்த்தீங்கன்னா, பொருளின் பண்பை உணர்த்தும் பெயர். பொருளோட பண்பை உணர்த்தக்கூடிய பெயரை தான் நம்ம பண்பு பெயர் அப்படின்னு சொல்றோம். இந்த பண்பு பெயர் வந்து பாத்தீங்கன்னா நிறம், சுவை, வடிவம், அளவு. நிறம், சுவை, வடிவம், அளவு, இந்த நான்கு அடிப்படையில தான் அமையக்கூடியது. சரிங்களா? இது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சில கேட்ட கொஸ்டின் தான். அதாவது பண்பு பெயர் கீழ்கண்ட எதன் அடிப்படையில் அமையும்னு சொல்லிட்டு இந்த ஒரு மூணை மட்டும் கொடுத்துட்டு ஒன்னு ஆப்ஷன் வேற கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. நிறம், சுவை, வடிவம், அளவு, இந்த நான்கு அடிப்படையில் அமையக்கூடியதுதான் பண்பு பெயர். சரிங்களா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பாலோட நிறம் வந்து வெண்மை. சரிங்களா? ஸோ பாலின் நிறம் வெண்மை, தேனின் சுவை இனிமை, நிலவின் வடிவம் வட்டம், ஒன்றை குறிப்பது ஒருமை. சரிங்களா? ஸோ இதுல வந்து நிறம், சுவை, வடிவம், அளவு சொன்னோம்ல. ஸோ அதுக்கு வந்துட்டு டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பாலுங்கிறது பண்பு பெயர், அது மாதிரி தேன்கிறதும் பண்பு பெயர் தான், நிலவு அப்படிங்கிறது பண்பு பெயர், ஒன்று அப்படிங்கிறதும் பண்பு பெயர் தான். ஏன்னா பாலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை நிறத்தை குறிக்குது. ஸோ அது வந்து நிற நிறத்தின் அடிப்படையில் அந்த பாலுங்கிறது பண்பு பெயர். இதே மாதிரி சுவை, தேன் வந்து சுவை, தேன் வந்து சுவை, சுவை வந்து இனிமை. ஸோ தேனுங்கிறது பண்பு பெயர் தான். நிலவோட வடிவம் வந்து வட்டமா இருக்கும். ஸோ வடிவத்தை பத்தி குறிப்பிடுறதுனால இது வந்து பண்பு பெயர். அடுத்து ஒன்று, ரெண்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அளவை குறிப்பிடுறதுனால இதுவும் வந்து பண்பு பெயர்ல தான் வரும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பண்பு தொகை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு டெஃபினிஷன் பார்த்துடலாம். அதாவது நிலைமொழி, வருமொழி. நம்ம இலக்கணம்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது பேசிக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பகுதி விகுதி தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நிலைமொழி வலை வருமொழி தெரிஞ்சுக்கணும். நிலைமொழி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலையாக இருக்கக்கூடியதை நிலைமொழின்னு சொல்லுவாங்க. இப்போ தமிழ்நாடு அப்படின்னு சொல்றோம்னா தமிழ் நாடு ரெண்டு சொல் இருக்கு. ஸோ இதுல முதல்ல வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நிலைமொழி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ முதல்ல சொல்லோட முதல்ல வரக்கூடிய ஒரு தமிழ்நாடு, சாரை பாம்பு அப்படின்னு இருக்குன்னா முதல்ல வரக்கூடியது நிலைமொழி. சரிங்களா? அது நிலைமொழிங்கிறது வந்து நிலையா இருக்கக்கூடியது, அந்த முதல்ல இருக்கிறது எப்பயுமே மாறாது. ஸோ அடுத்து வந்து அந்த நிலைமொழியோட இணையக்கூடியதுதான் வந்து என்னன்னு சொல்லுவோம்னா வருமொழின்னு சொல்லுவோம். சரிங்களா? நிலைமொழி, அதாவது தமிழ்னு ஒரு மொழி இருக்கு, தமிழ்னு ஒரு சொல் இருக்குன்னா அந்த சொல்றது வந்து தமிழ்நாடு இல்லை தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி ரெண்டாவதா வந்து இணையுது இல்லை, அதை தான் வருமொழின்னு சொல்லுவோம். ஸோ ரெண்டாவதா வரக்கூடியது வருமொழி. இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், ஆடு தமிழ். இதுல ஆடுங்கிறது நிலைமொழி, தமிழ்ங்கிறது வருமொழி. சரிங்களா? ஸோ பகுதி விகுதி, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பகுதிங்கிறது ஒரு சொல்லோட முதல்ல வரக்கூடியதுதான் பகுதின்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒரு சொல்லோட கடைசி எழுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா விகுதின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ வந்து இந்த ஆடுங்கிற சொல்ல எடுத்துக்கோங்களேன். ஆடுல வந்து ஆ அப்படிங்கிறது பகுதி, டூல வந்து இட்டு கூட்டல் ஊன்னு பிரிப்போம். சரிங்களா? ஸோ ஊங்கிறது இங்க விகுதி. சரிங்களா? ஸோ சொல்லோட ஒரு சொல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சொல்லோட முதல் எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா பகுதின்னு சொல்லுவோம், கடைசி எழுத்தை விகுதின்னு சொல்லுவோம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை. இந்த பண்புத்தொகையில வந்து பார்த்தீங்கன்னா சொற்சொடரில் வந்து பெயர் சொல்லுக்கு ஒரு சொல் இருக்கு, ஒரு சொற்சொடர் இருக்குன்னா, ஒரு சென்டென்ஸ் இருக்குன்னா அதில் வந்து பெயர் சொல்லுக்கு இடையில வந்து ஆகிய, ஆன அப்படிங்கிற ஒரு பண்பு உறுப்புகள் வந்து மறைஞ்சு வந்துச்சுன்னா அது வந்து பண்பு தொகைன்னு சொல்லுவோம். அது மாதிரி அந்த சொல்லை வந்து பிரிக்கும் போது நிலைமொழி ஈற்றில், நான் ஆல்ரெடி சொன்னேன் நிலைமொழிங்கிறது நிலையா இருக்கக்கூடிய முதல்ல இருக்கக்கூடிய சொல்லி நிலைமொழி ஈற்றில், அப்போ நிலைமொழியோட கடைசி எழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா மை அப்படிங்கிற விகுதி பெற்று வரும். ஸோ பண்பு தொகைனா ரெண்டு இது இருக்கும். அதாவது ஒரு சென்டென்ஸை எடுத்துக்கிட்டோம்னா அதில் பெயர் சொல்லுக்கு இடையில வந்து ஆகிய, ஆன போன்ற பண்புறுகள் வந்து பண்பு உருபுகள் வந்து மறைஞ்சு வரும். சரிங்களா? ஸோ மறைஞ்சு வரும், வெளிப்படையாக வராது. ஸோ மறைஞ்சு வர்றதுனால தான் தொகை, பண்பு தொகை. சரிங்களா? அது மாதிரி அந்த சொல்லை வந்து பிரிச்சோம்னா நிலைமொழியோட ஈற்றில் வந்து பார்த்தீங்கன்னா மை அப்படிங்கிற விகுதி வந்து பெற்று வரும். சரிங்களா? நான் ஆல்ரெடி சொன்னேன் நிலைமொழிங்கிறது நிலையா இருக்கக்கூடியது. ஒரு சென்டென்ஸ்ல முதல் இதுதான் நிலைமொழின்னு சொல்லுவோம். அது மாதிரி விகுதிங்கிறது ஒரு சொல்லோட கடைசி எழுத்தை தான் விகுதின்னு சொல்லுவோம். ஸோ நிலைமொழி ஈற்றுல மை அப்படிங்கிற விகுதி வந்துச்சுன்னா அதை வந்து பண்புத்தொகை. அதாவது மைங்கிற விகுதி மறைந்து வந்துச்சுன்னா தான் பண்புத்தொகை. சரிங்களா? வெளிப்படையா வந்துச்சுன்னா அதை பண்பு பெயர்னு சொல்லுவோம். ஸோ எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, மை விகுதி வெளிப்படையா வந்துச்சுன்னா அது வந்து பண்பு பெயர், மை விகுதி மறைந்து வந்துச்சுன்னா அதை வந்து தொகைன்னு சொல்லுவோம், பண்பு தொகை. சரிங்களா? இதுல எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா செந்தாமரை. செந்தாமரை எப்படி பிரிக்கலாம்னா செம்மை கூட்டல் தாமரைன்னு பிரிக்கலாம். ஸோ செம்மை மைங்கிற விகுதி இதுல வருது, மைங்கிற விகுதி இதுல மறைந்து தான் வந்திருக்கு. ஸோ இதுல வந்து செம்மை ஆகிய தாமரைன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ ஆகிய, ஆன அப்படிங்கிற பண்புறுப்பு வந்து மறைஞ்சும் வருது. அதுவும் இல்லாம நிலைமொழி ஈற்றில், நிலைமொழி இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா செம்மை. சரிங்களா? செ நிலைமொழி ஈற்றில் உள்ள விகுதி வந்து மையா இருக்கும். அப்ப நிலைமொழி இங்க என்னது? செம்மை. செம்மையில விகுதி வந்து மையி. ஸோ மையிங்கிற ஈறு வந்து இந்த செந்தாமரைங்கிற சொல்ல மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ செந்தாமரைங்கிற சொல்லுக்கு இலக்கண குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் இன்சொல். இன்சொல்ங்கிறது எப்படி பிரிக்கலாம்? இனிமை கூட்டல் சொல்னு பிரிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மையங்கிற விகுதி மறைஞ்சு தான் வந்திருக்கு. இனிமையான சொல், ஆனா ஆகிய ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்புருபு. ஸோ இந்த இன்சொல்ங்கிறதுல வந்து பண்புருபும் மறைஞ்சு வந்திருக்கு. அது இல்லாமல் நிலைமொழி ஈற்றுல உள்ள விகுதி வந்து மையி அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ இந்த இன்சொல்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை. சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது இருபெயரொட்டு பண்புத்தொகை. இந்த இருபெயரொட்டு பண்புத்தொகை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பெயர் சொற்கள் ஒட்டிய சொற்சொடரில் நிலைமொழி சிறப்பு பெயராகவும் வருமொழி பொது பெயராகவும் வரும். அதாவது இந்த இருபெயரொட்டு பண்புத்தொகை அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெயர் சொல் வந்து ஒட்டி வரும். அந்த ரெண்டு பெயர் சொல் ஒட்டி வரும்போது நிலைமொழி, அதாவது முதல்ல இருக்கக்கூடிய சொல்லு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயராகவும், நிலைமொழியை நிலைமொழிக்கு அப்புறம் நிலைமொழியை நோக்கி சேர்ந்து வர்றது தான் வருமொழின்னு சொல்லி பார்த்தா, அதாவது வருமொழிங்கிறது ரெண்டாவது வரக்கூடியது. ஸோ நிலைமொழி வந்து சிறப்பு பெயராகவும் வருமொழி வந்து பொது பெயராகவும் வந்து ஆகிய அப்படிங்கிற பண்புறுப்பு வந்து மறைஞ்சு வந்துச்சுன்னா அதை வந்து இரு பெயரொட்டு பண்புத்தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இரு பெயரொட்டு பண்புத்தொகைனா என்னன்னா ரெண்டு பெயர் சொல் வந்து ஒரு சொற்சொடராக இணைந்து வரும்போது நிலைமொழி வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயராக இருக்கும், வருமொழி வந்துட்டு பொது பெயராக இருக்கும். அது இல்லாமல் பண்புறுப்பு ஆகிய அப்படிங்கிறது வந்து மறைஞ்சு வரும். சரிங்களா? ஸோ இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன்.
சாரை பாம்பு, அதாவது பாம்புங்கிறது பொது பெயர் தான், சரிங்களா? எல்லாருக்குமே தெரியும். கட்டுவிரியன் பாம்பு இருக்கு, நல்ல பாம்பு இருக்கு. அதெல்லாம் பாம்பு வந்து இரநூத்தி ஐம்பத்தி நாலு வகையான பாம்புகள் இருக்கு. ஸோ அதில் சாரை பாம்பு அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் பாம்பை பற்றி சொல்கிறோம். ஸோ சாரைங்கிறது இங்கே சிறப்பு பெயர், பொது பெயர் வந்து பாம்பு, சரிங்களா? ஸோ சாரை பாம்புங்கிறது இருபெயரொட்டு பண்புத்தொகை. அதே மாதிரி பாரத நாடு, நம்ம வந்து நாடு வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் அப்படின்னு சொல்லி நிறைய நாடுகள் இருக்கு. நம்ம இங்க குறிப்பிட்டு எதை சொல்றோம்னா பாரத நாடுன்னு சொல்றோம். ஸோ பாரதம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கே உள்ள சிறப்பு பெயர். ஸோ சிறப்பு பெயர் வந்து பாரதம், நாடுங்கிறது பொது பெயர். அதே மாதிரி தமிழ் மொழி, தமிழ் மொழிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா தமிழுங்கிறது சிறப்பு பெயர், மொழிங்கிறது பொது பெயர். ஸோ சாரை பாம்பு, பாரத நாடு, தமிழ் மொழி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபெயரொட்டு பண்புத்தொகை. ஓகே, உங்களுக்கு இந்த மூணுக்குமே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு உங்களுக்கான கொஸ்டின்ஸ், சரிங்களா? இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ வந்து நான் அந்த வீடியோ அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் பாஸ் பண்ணிவிட்டு இந்த எக்ஸாம் இந்த கொஸ்டின்ஸ்க்கெலாம் ஆன்சர்ஸ் வந்து மைண்ட்லேயே நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆன்சர் சொல்லிடுறேன், சரிங்களா? செங்காந்தல், செங்காந்தல் எப்படி பிரிக்கலாம்? செம்மை கூட்டல் காந்தல். ஸோ இது வந்து மைங்கிற விகுதி மறைஞ்சு வந்திருக்கு. செம்மையாகிய காந்தல், காந்தல்னா மலர், சரிங்களா? செங்காந்தல் மலர் வந்து தமிழ்நாட்டின் மாநில மலர்னு சொல்லுவோம். ஸோ செங்காந்தல் அப்படிங்கிறது பண்பு தொகை, சரிங்களா? அது மாதிரி மூவேந்தர், மூன்று கூட்டல் வேந்தர்னு பிரிப்போம். ஸோ இதுவும் வந்து பண்பு தொகையில தான் வரும். அடுத்து பெரும்பெயர், பெரும்பெயர்கிற பெருமை கூட்டல் பெயர்னு பிரிப்போம். ஸோ my விகுதி மறைஞ்சு வந்திருக்கு, இதுவும் பண்பு தொகை தான். அடுத்து அவி உணவு, அவி உணவுங்கிறது இருபெயரொட்டு பண்புத்தொகை. அவி உணவுங்கிறது தேவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய உணவு. அதாவது உணவுங்கிறது நிறைய வகை உணவு இருக்கு. ஸோ இது தேவர்களுக்குன்னு சொல்லி சிறப்பாக சொல்றாங்க. ஸோ இங்க அவிங்கிறது சிறப்பு பெயர், உணவுங்கிறது பொது பெயர். ஸோ இது வந்து அவி உணவுங்கிறது இரு பெயரொட்டு பண்புத்தொகை. அடுத்த கடுங்கோல், இது வந்து கடுமை கூட்டல் கோல்னு பிரிக்கலாம், இது பண்புத்தொகை. நீல நீல முடிங்கிறது நீளம் கூட்டல் முடி. நீளம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறத்தை குறிக்கக்கூடியது. நம்ம ஆல்ரெடி பண்பு பெயர்ல பார்த்தோம். நிறம், சுவை, வடிவம், அளவு இதெல்லாம் வந்து மறைஞ்சு வந்துச்சுன்னா அது வந்து அதெல்லாம் வெளிப்படையாக வந்தால் பண்பு பெயர், மறைந்து வந்தால் அது வந்துட்டு பண்பு தொகைன்னு பார்த்தோம். ஸோ நீலமுடி அப்படிங்கிறது பண்புத்தொகை. அடுத்த தண்டலிங்கிறது தன்மை கூட்டல் அலின்னு பிரிப்போம். அதே மாதிரி திண்டிரல்ங்கிறது திண்மை கூட்டல் திரள்னு பிரிப்போம். புஞ்சைங்கிற புன்செய் அப்படிங்கிறது புன்மை கூட்டல் செய்ன்னு பிரிப்போம். பெருஞ்சிரம் அப்படிங்கிறது பெருமை கூட்டல் சிரம்னு பிரிப்போம். ஸோ எல்லாமே பண்பு தொகை தான். ஸோ உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க. Okay friends, thank you.